அந்த தண்ணி அங்க வீடியோ வீடியோ இருக்குது. செல்லு செல்லுக்குது செல்லுக்குதாங்க.
இந்த அதெல்லாம் போட்டுறாத.
செல்லு செல்லுக்குது. அடிங்க வாயால. ஏய் ஏய் பாப்பா வெள்ளக்கார அடிங்க வாயா. ஏய்
நான் ஏன் தான் இவ்வளவு அழகா பிறந்தேன்னு
ஓ செச்சனோ
எனக்கு இதுவரையில எனக்கு இன்னமும் தெரியல. இந்த வட்டப்பட்டியில இருக்கிற பெண்கள் நூத்துக்கு மேல இருக்கிறாங்க. என்னாட்ட அழகு யாரும் கிடையாது. கூந்தல் கருப்பு, கூந்தல் கருப்பு, என் பூ சிவப்பு.
அது உடம்பு கலர் தாங்க.
நான் அழகான பொண்ணுதான், எனக்கேத்த கண்ணுதான். அழகான பொண்ணுதான், எனக்கேத்த கண்ணுதான். என்கிட்ட இருப்பதெல்லாம் பொண்ணுதான்.
யாருக்கு ரெண்டுக்குதே?
சக்கரை இனிக்கிற சக்கரை, அதுல எறும்புக்கு என்ன அக்கறை? சக்கரை இனிக்கிற சக்கரை, அதுல எறும்புக்கு என்ன அக்கறை? நான் நிக்கிறேன், நீ நக்கற.
அடிங்க வாயா. அடிச்சு கொண்டே போடுவாங்க. நக்கறனா வீட்டு பாக்குறீங்களா? நக்க சொல்றேன்.
என்ன யூடியூப் சேனல்
அவர்தான் ஏமாந்தாரு உங்களை.
அப்படி பாய் அவர்தான். அப்பா அப்பா,
எங்க அப்பா மூத்தத்தை போனா காணுமே.
அப்ப சேர்த்து போயிட்டான்.
போ போ பட்டுமே.
ஐ, நாங்க போனோம்.
அப்புறம் பார்க்க போறேன்.
அப்பா அப்பா, அங்கிட்டு வாடா, வாடா, வாடா.
மவளே கண்ணே, ஏய் கண்ணே கண்ணே கண்ணே
அப்பா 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 அப்பா, வாடா, எந்த வார்த்தைங்க அப்பா?
இந்த என் பிள்ளை ஓயா கூட இந்த அடி அடிக்கல.
அப்பா
மத்த பாடையெல்லாம் நான் என்னதான் பண்ணி போய் தொலையிறது? எங்க போனாலும் விட மாட்டாங்க. போய் போனவே வந்துடுறான். வாசாமி கண்ணே ராசாத்தி, அடடடடடப்பா, எல்லாம் தான் எல்லாம் தான் பிள்ளை பெற்றிருக்கிறீங்க.
ஓய்,
நானும் தான் ஒரு பிள்ளை பெற்று பாரு எப்படின்னு அழகா பிள்ளை பெற்று நீங்களாம் என்ன புண்ணியத்தை கண்டு செலவை வயதுக்கு போறாங்க பிள்ளைங்க. அப்புறம் அந்த பிள்ளை அங்க வா.
அப்பா பயப்படாத சாமி, நான் தான் சாமி.
அண்ணே ஆயா என் ராசாத்தி அம்மா.
அப்பா அப்பா நீங்களா பேசிக்கிறாங்க, இப்படி அழகா ஒரு பிள்ளைய எப்படி நீ பெற்றிருப்ப அப்படி இவங்க எல்லாம் பேசுறாங்கப்பா.
கண்ணே, அதாவது உன்னை பெக்க சின்ன தம்பிக்கு ஒன்று கேளு.
ஆ எப்படி
உன்னை பெக்கங்காட்டி கோயாலு நானும் பட்ட பாடு பகவானுக்கெல்லாம் தெரியும்.
ஏப்பா அப்படியா? எங்க
ஏன் அதையா பிள்ளை கொண்டு போய் காட்டி அவனுக்கு பயத்தெழுப்பு.
எப்ப ரொம்ப நாள் ஆகுதுப்பா அவர் பால் குடிச்சு. இருபது இருபது வருஷத்துக்கு முன்ன குடிச்சாரா பால், இன்னைக்கு கொஞ்சம் குடிப்பான்.
அண்ணே, ஓ நான் என்னதான் பண்ணி தொலைக்கிறது.
அப்பா அப்பா ஒரே ஒரு மொத்தம் கொடுப்பா கொடுப்பா.
ஐயோ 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 ஐயோ
அப்பா ஒண்ணு கொடுப்பா, ஒண்ணு ஒண்ணு. அப்பா சின்ன பிள்ளையெல்லாம் கொடுப்பா. எனக்கு அஞ்சு வருஷமா இருக்குக்குள்ள.
வாங்க சும்மா ஆடாத பாடாத சொல்றது மட்டும் கேளு.
சரிப்பா,
உன்னை பெத்ததுக்கு காரணம் மட்டும் கேட்டுக்கோ.
என்ன காரணம்?
உம்மால கல்யாணம் செஞ்சு ஒரு இருபத்தஞ்சு வருஷம் இருக்கும், பிள்ளைங்க பாக்கியமே இல்லை.
சரிப்பா, அம்மாளுக்கா?
நாங்களும் போகாத கோயில் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை.
சரி. ஆ
எல்லாம் ஊரே பேசிட்டாங்க இந்த ஜனமெல்லாம்.
என்னன்னு பேசுறாங்க?
என்னன்னு திருச்செங்கோட்டில் போய் வரடி கல்லி சுத்தினா பிள்ளைங்க பாக்கி இருக்கும்ல ஆ அப்படின்னு சொல்லி கோயால நானும் போய் ஒன்பது அமாவாசை சுத்தினா அந்த வரடிக்கல்ல அந்த பதினாறு பத்த பாவாய் எப்படி அழகாம உட்காந்துருக்கிற தேர்ல வைகாசி மாசம் அப்படியே உன்னை அழகு கொடுத்து ஓயாம உன்னை பேக்க வச்சுட்டான்.
ஆ ஆ ஓ, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்புறம் சரிப்பா. ஆ உண்மை. ஆ அப்பா திருச்செங்கோடு போய் வண்டிக்கல்ல சுத்தியா பெத்த.
என்ன பின்ன?
அப்பா திருச்செங்கோடு போய் வண்டிக்கல்ல சுத்தி பெத்தையே, அங்கே வாடிக்கட்டு வந்து சாமாட்டாடா.
ஆமா, உன்னை பெத்த நேரம் அப்படி உளுந்து செத்துருந்தா கூட எனக்கு ஒரு புண்ணியம் கிடைச்சிருக்கும்.
சின்ன பிள்ளைய நம்ம தாரமங்கலத்துல கொடுத்தேன்.
ஆமா
இந்த பெரிய பிள்ளையை கொண்டாந்து இந்த ஒட்டப்பட்டியில கொடுத்திய, கொடுத்ததுதான் கொடுத்த. நம்ம அர்ஜுன் நாட்டு ஒரு நல்ல பையன் கொடுக்க கூடாதா?
கண்ணே,
கொண்டாந்து கொடுத்த பாரு, ஒரு உதவாத புண்டவாயின கொடுத்துட்டுப்பா.
என்ன சொல்ற? என்னயா உனக்கு ஒருத்திக்கு ஒரே புள்ள பையன்?
அப்ப அப்பா அவன் உன்கிட்ட பொண்ணு கேட்க வரக்குள்ள அவன் உன்கிட்ட என்ன சொல்லி பொண்ணு கேட்டான்?
ஆமா, கல்லு குடிக்க மாட்டான், சாராயம் குடிக்க மாட்டான், நல்ல பையன் அப்படின்னு சொல்லி விகரமா கேள்வியெல்லாம் கேட்டுதான் இப்படியே நல்ல பையன் பிள்ளைய கூட அப்படின்னாங்க.
ஓ, கல்லு சாராயம் பீர் பீர் பிராந்தி பீடி சிகரெட்டு எதுவுமே குடிக்க மாட்டான் நல்ல பையன் அப்படின்னு இந்த ஒட்டப்பட்டியில நாலு கவுண்டருக்கு வந்து கேட்டாங்க.
அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆமா ஆமா கொடுத்துட்டேன்.
நீங்களை நம்பி என்ன கொடுத்துட்டேன். ஆனா அவன் ஏமாத்தி விட்டான்.
என்ன என்ன பண்ண?
அப்பா அவன் கல்ல குடிக்கிறான்டா, என்ன கமுத்தி போறான்டா.
அதுக்கு தான் கல்யாணம் பண்றது.
அப்பா அவன் சாராயத்தான் குடிக்கிறான், செவத்தோட சாத்தி வச்சு அப்பா ஓக்குறான்டா சாமி.
ஆ ஓ
அப்பா நான் ஒரு குத்து ரெண்டு குத்துனா தாங்கிக்குவேன்டா, ஒரே இடத்துல குத்து குத்துன்னு குத்துறான்டா சாமி.
சரி, ஏன் சாமி குத்துறான்னு சொல்றியே, அவன் என்ன கடப்பாறையிலே குத்துறான்?
அப்பா கடப்பாறையில குத்திதான் ரெண்டு எட்டுக்கு தாங்குவேன், ஒரு கையில குத்திருந்தா நாலு எட்டுக்கு தாங்குவேன், கலிக்காவையில குத்திருந்தா பத்து எட்டுக்கு தாங்குவேன்.
எல்லாம் உலகையில எது குத்துருப்பான், தனிக்க வயலுக்கு எது குத்துறான்? நானுமோ பின்ன என்னத்துல தான் குத்துனான்?